அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழ்நாட்டில் என்னங்க நடக்குது? அரசியல் கட்சிகள்ல ஐயோ அப்பா, இப்படி ஒரு அரசியல் கட்சிகள் சண்டை போட நான் பார்த்ததே கிடையாது. குழாயடி சண்டை தான். நம்ம அந்த கிராமங்களில் சொல்லுவாங்களா, எடி எனக்கு தண்ணி விடுறியே, உனக்கு தண்ணி விடுறியே, நான் தாண்டி முன்ன வந்தேன், நீ தாண்டி முன்ன வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி பிடிக்கிற இடத்துல பொம்பளைங்க வந்து குழாயடி சண்டை போடுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க நடக்குது இன்னைக்கு ஒரு குழாயடி சண்டை. எடப்பாடி பழனிசாமி சும்மா இருக்கலாம்ல. அண்ணாமலை பற்றி ப்ரெஸ் மீட்டில் வந்து சொன்னார். அவருக்கு வந்து எங்கள் கட்சியை பற்றி பேச தகுதி இருக்கா, அவர்லாம் வந்து எங்கள் கூட தானே கூட்டணி வச்சார், அவரை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ஓவராக வாய் விட்டார். அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்கல்ல, எதிர்வினை ஆற்றாமல் இருந்தாங்கன்னா தான் அதை வந்து தப்பு. எதிர்வினை ஆற்றும் போது அதை வந்து ஏற்றுக்கணும்ல. அப்போ அண்ணாமலை வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து பேசுகிறாரு, இது எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கொலை தவளை, அவர் அதிமுகவுக்கு வந்து தலைமையாக இருக்காரு. கூவத்தூர்ல என்னென்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? பெட்டிங் நடந்துச்சு. ஒரு எம்எல்ஏவுக்கு இவ்வளவு கொடுக்கணும் இவ்வளவு வரணும்னு சொல்லிட்டு பெட்டிங் நடந்துச்சு. பெட்டிங் நடந்து அதுல ம முதலமைச்சராக வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் ஊர்ந்து தவழ்ந்து போய் எப்படியெல்லாம் வந்து முதலமைச்சர் பதவி வாங்கினான்னு தெரியுமா? அப்படிலாம் அண்ணாமலை வந்து ஒரு மேடையில கிளி கிளின்னு கிழிச்சு விட்டார். பாவம், இதை வந்து பொறுக்க முடியல போல. அண்ணாமலை என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையுமே பேசிட்டாருங்க. பேசாம எதையும் மிச்சம் வச்சதே இல்லை. நீங்க எப்படி வந்து இப்போ அதிமுகவுக்கு தலைமை பொறுப்புக்கு வந்தீங்க, நீங்க எப்படியெல்லாம் வந்து இப்போ ஒவ்வொரு எம்எல்ஏக்கள் வந்து பணம் காசு எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணீங்க, நீங்க உங்களை எப்படியெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்தாங்க, கூவத்தூர்ல நீங்க என்னென்ன அழிச்சாட்டியம்லாம் நீங்க பண்ணுனீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. உங்களை தான் மக்கள் வந்து ஏத்துக்கிறல. அண்ணன் இது எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கூரி தவளை, இவர் வந்து அரசியலுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ மனுஷன் இந்த மாதிரியே ஒரு கிளி கிளின்னு கிளிப்பாருன்னு சொல்லிவிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையா. செம்மையான ஸ்பீச் அண்ணாமலை பேசினது எல்லாமே வந்து நடந்த உண்மைகள். இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யலவே இல்லைன்னு சொல்லி ஒத்துக்க முடியுமா? இல்ல எப்படி வந்து அண்ணாமலை இப்படிலாம் பேச போச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாம் நடந்த உண்மை தானே. உண்மையை வந்து எப்போதுமே வந்து ஏத்துக்கிறணும். உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி உள்ளவன் தான் ஒரு தலைமை பொறுப்புக்கு நல்லா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிறவே மாட்டாருங்க. அவர் வந்து எம்ஜிஆர் விதியை மாத்தினதா இருக்கட்டும், கட்சியை அபகரிச்சதா இருக்கட்டும், பொதுச்செயலாளர் பதவி அடைய என்னென்ன சித்து வேலையெல்லாம் பண்ணா இருக்கட்டும், இப்ப செயற்குழு கூட்டத்துல எவனுமே பேசக்கூடாதுடா, அப்படி நீங்க பேசுனீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, மாடி உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ற பூரா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் தான் வந்து பொதுச் செயலாளர், இவர் சொல்றதுக்கு நாங்கெல்லாம் கட்டுப்படுவோம், கட்சி வந்து நல்ல வழியில வந்து செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயற்குழுவை கூட்டி இங்க எல்லாத்தையும் தீர்மானம் வாங்கிட்டு போய் தேர்தல் ஆணையத்தை கொடுக்கறத அந்த பிளான் பண்ணாரு.
இப்ப எல்லாம் நடந்த உண்மையில எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அண்ணாமலை புட்டு புட்டு எடுத்து வைக்கிறாப்புல. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமினால அதை ஏத்துக்க முடியல, சகிக்க முடியல. ஏன்னா தவறு செஞ்சவன் அதனால ஏத்துக்கொள்ளவே முடியாது. ஒரு தவறு செஞ்சுட்டான், தம்பி நீ இந்த தவறு செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னா, ஆமாங்க நான் அந்த தவறு செஞ்சுட்டாங்க இனிமே திருத்திக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக நல்லா இருந்திருக்கு. நான் அந்த தவறை செய்யவே கிடையாது, வேற எவனோ செஞ்சுட்டான், அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செய்த தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறை செய்யறான் பாருங்க, அவன் எப்படி கட்சிக்கு தலைவனாக முடியும்? இது ஒரு நார்மலா ஒரு மக்கள் வந்து யோசிக்கக்கூடிய விஷயம்தான், சிந்திக்கக்கூடிய விஷயம்தான், எல்லாமே இருக்கு. இதை வந்து அண்ணாமலை போடு போடுன்னு போட்டாரு. போட்ட உடனே இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஆர் பி உதயகுமார் கடந்து குதிக்கிறாப்புல. அண்ணாமலை நீங்க வந்து தனியா போட்டிட்டு நீங்க ஜெயிச்சீங்களா? நீங்க வந்து ஒரு ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல, நீங்க வந்து எங்க பொதுச் செயலாளர் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, அப்படி இப்படிலாம் ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுக்குறாரு. அதாவது எப்படின்னா எங்கே அடிச்சா எங்கே வலிக்கும் அப்படிங்கிறது இப்ப நமக்கு வந்து தெரியும். அதாவது இப்ப எடப்பாடி திட்டணும்னு வச்சுங்களேன், உடனே வந்து இப்ப ஆர் பி உதயகுமாருக்கு வலிச்சிடும், உடனே வந்து ஒரு பிரஸ் மீட்டை ஒண்ணு போட்டுருவாரு. சரி, அண்ணாமலை இப்படிலாம் வந்து ஒரு கவுன்சிலரா இல்லை, நின்ற தொகுதியிலே தோத்து போயிட்டீங்க அப்படிலாம் பேசுறீங்கல்ல, எதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களோட கூட்டணி வச்சீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் கூட்டணி வச்சீங்க? அதை மக்கள் கேட்பாங்கல்ல. ஏப்பா அன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலையும் கூட்டணி வச்சீங்க, சட்டசபை தேர்தலையும் கூட்டணி வச்சீங்க, எல்லாம் கூட்டணி வச்சு இப்ப அவங்களும் வந்து ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க, மக்கள் வந்து நிராகரிச்சிட்டான்னு எப்படிப்பா நீ சொல்லுவ, அந்த நாலு எம்எல்ஏ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்பாங்கல்ல. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் ஆர் பி உதயகுமார் இருக்கிறாரு. உடனே பிஜேபியில இருந்து நீங்க கூட்டணி விட்டு பிரிஞ்சுட்டா எடப்பாடி பழனிசாமி வந்து புனிதராயிருவாரா புத்தராயிருவாரா? இது வந்து ஒரு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ உங்கள்கிட்ட இருந்து திடீர்னு நான் விலகிட்டேன்னு வச்சுங்க, நான் என்ன யோக்கியன் ஆயிடுவேனா, இல்லை நான் ஒரு புத்தன் ஆயிடுவேனா? இல்லை இல்லை, எனக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா செஞ்சு கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைமைக்கு இருக்காரு அப்படின்னா அது பூரா செஞ்சு கொடுத்தது யாரு? பிஜேபி தானே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணே ஓபிஎஸ் நின்றா நம்ம வந்து தோத்து போவோங்க, நமக்கு ஒரே எதிரி வந்து திமுக தான். அப்ப நீங்க அண்ணன்ட்ட போய் சொல்லி அந்த வேட்பாளர் வாபஸ் வாங்கன்னு சொல்லி யாரு கால கும்பிட்டு விழுந்தீங்க? அண்ணாமலை காலில் தானே கும்பிட்டு விழுந்தீங்க. இப்ப அண்ணாமலை வந்து தானே இப்ப இவர் டிடிவி தினகரனா ஐயா ஓபிஎஸ் ரெண்டு பேரும் போட்ட அந்த வேட்பாளர் வந்து வாபஸ் ஆகினாங்க. அப்படி இருந்து உங்களால ஜெயிக்க முடியல, தோத்து போனீங்கல்ல. மக்கள் வந்து நிராகரித்த ஒரு தலைவன் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்ப மக்கள்லாம் வந்து இப்ப அப்படியே ஆரவாரமா கூப்பிட்டு ஐயோ ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா வாழ்க ஐயா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஏதோ கொடுக்குற காசுக்கு கூவிட்டு போறானுங்க. இவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாம இங்கேயும் ரெண்டு மூணு பேர் வந்து கூவிட்டு தரானுங்க அப்படின்னு இருக்கு. ஆனா ஆர் பி உதயகுமார்லாம் இப்படி பேசக்கூடாது. ஆர் பி உதயகுமார் பேசுற பாக்கில ரொம்ப காமெடியா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையே புட்டு புட்டு வச்சிருக்காப்புல அண்ணாமலை.
அதை தாங்கிக் கொள்ள முடியாம ஆர்பி உதயகுமார் ரொம்ப புலம்புறாப்ல. ஆர்பி உதயகுமார் ஏன் இப்படி இந்த பிரஸ் மீட்லாம் பொசு பொசுன்னு வைக்கிறான் தெரியுமா? தென் மாவட்டத்துல இருந்து நீ பேசல அப்படின்னா உன்னுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை நான் புடுங்கிடுவேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி போட்ட மிரட்டலு. ஆ ஊனா டக்குன்னு ஒரு மேசையை போட்டு பிரஸ்ஸுகளை வர சொல்லி உடனே பிரஸ் மீட்டு கொடுத்துறது. ஒரு வய ஓட்டு போட மாட்டான் ஆர்பி உதயகுமார். வேணா பாருங்களேன், இந்த வட்டம் ஆர்பி உதயகுமார் நின்றாலே டெபாசிட் போயிடும். அந்த மாதிரி நிலைமையில தான் இங்கே நடக்குது. உண்மையிலேயே அண்ணாமலையினுடைய நேற்றுடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்துச்சு, மிரட்டிட்டார். ஒரு பிஜேபி வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஒரு ரெண்டாவது பிளேஸுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அண்ணாமலையுடைய வளர்ச்சியை நம்ம வந்து எந்த விதத்திலையும் வந்து குறைத்து மதிப்பிடவே முடியாது. நன்றி, வணக்கம்.